சத்குருக்கு நமஸ்காரம். நான் அடிக்கடி முந்தியெல்லாம் வந்து ஃப்ரைடேனா ஒரு கோயிலுக்கு, சனிக்கிழமைனா ஒரு கோயிலுக்கு, இந்த மாதிரி சிலை வழிபாடுகளில் ரொம்ப கவனம் செலுத்துவேன். வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை ஒரு சாமியும் சனிக்கிழமை ஒரு சாமியும் இந்த மாதிரி மாறி மாறி வழிபடுறது. நான் வந்து ஈஷா யோகாவில் கலந்துக்கிட்ட பிறகு வந்து இந்த கோயிலுக்கு போகிற இன்ட்ரெஸ்ட்டே ரொம்ப குறைஞ்சி போச்சு. பயம் பதட்டமெல்லாம் இல்லாமல் இருக்குது. அந்த இன்ட்ரெஸ்ட்டும் குறைஞ்சி போச்சு. இங்க நம்ம ஒரு அது ஒரு தைரியம்னு சொல்கிறதா இல்லை அது ஒரு மரியாதை குறைவுன்னு நினைக்கிறதா ஒன்றும் புரியல எனக்கு.
நான் இப்போ தானே சொன்னேன், ரெண்டு விதமான மனிதனு. ஒருத்தர் தலை போயிடு என்ற பயத்தில் ஒழுங்காக நடந்துக்கிறாங்க. இன்னொருத்தர் அவர் தலை மூளையெல்லாம் சரியான நிலையில் இருக்கிறதுனால சரியாக நடந்துக்கிறாங்க. நீங்கள் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? அப்படி இருங்க. கடவுளைன்னா தண்டனை கொடுக்குறவங்க ஆயிடுச்சு. கடவுளைன்னா அடிச்சிடுவாங்க, ஆனால் ஒழுங்காக நடந்துக்கணும். அப்படி வேண்டாம். யாரோ நமக்கு ஏதோ பண்ணிடுவாங்க, நம்ம சரியாக நடந்துக்க தேவையில்லை. நாம் நல்லபடியாக இருந்தால் நமக்கு தானே நல்லாயிருக்கும். ம் நம்ம ஒழுங்காக இருந்தால் நமக்கு தானே நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் புரிஞ்சுக்கிற வரைக்கும் கொஞ்சம் இப்படி தான். அவர் அடித்தா தான் நாம் ஒழுங்காக இருப்போம், இல்லைன்னு இருக்க மாட்டோம். வேண்டாம் இந்த மாதிரி குற்றவாளி வாழ்க்கை. எதுக்கு நமக்கு குற்றவாளி வாழ்க்கை? ம் என் வாழ்க்கை நேர்மையாக இருக்கணும் அந்த நோக்கத்தில் நாம் வாழக்கணுமா? அவர் இருக்காங்க, நாம் நேர்மையாக நடக்கலைன்னு அடிச்சிடுவாங்கன்னு நேர்மையாக இருக்கணுமா? வெள்ளிக்கிழமை வந்துடுச்சு, எனக்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை எந்த கடவுள், சனிக்கிழமை எந்த கடவுள் சொல்லிடுங்க எனக்கு.
வெள்ளிக்கிழமைனா அம்மன் கோயிலுக்கு போவோம், சனிக்கிழமைனா பெருமாளை கும்பிடுறது.
என்னது?
சாட்டர்டே வந்து காட்டு,
எந்த காடு? சனி சனியா?
சனிக்கிழமை பெருமாள்
பெருமாளா? வெள்ளிக்கிழமை
அம்மன் கோயிலில் போகிறது.
சிவனுக்கு?
சிவாக்கு சண்டே.
அவனுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டீங்க. சரி, அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் சும்மாவே உட்காந்துருப்பான். உங்க கவனத்துக்காக ஏங்கி அவன் உட்காரல. ம் உங்க அவனுக்கு கவனிக்கவும் இல்லை, புரியுதா? உங்க கவனத்துக்காக அவன் எங்கேயும் உட்காரல, உங்க கவனிக்கவும் மாட்டான். நீங்க கொஞ்சம் நான் அந்த தன்மை குறைச்சிட்டா அவனே எல்லாம் பண்ணக்குவான்.